சங்கீதம் 105 7வது வசனம். சங்கீதம் 105 7வது வசனம். சபையாராய் நாம் யாவரும் முன்னும் பின்னுமாய் தூரமாய் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து நாம் வாசிக்கலாம். 105ஆம் சங்கீதம் 7வது வசனம். அவரே நம்முடைய தேவனாகிய கர்த்தர், அவருடைய நியாய தீர்ப்புகள் பூமி எங்கும். அல்லேலூயா. இன்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னவென்றால், அவரே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்கிற சத்தத்தை சபையில தொனிக்கும்படி அவர் செய்கிறார். அவரே தேவனாகிய, நம்முடைய தேவனாகிய, என்னுடைய தேவனாகிய, என் பிள்ளையினுடைய தேவனாகிய, இந்த திருச்சபையினுடைய தேவனாகிய, இந்த தேசத்தினுடைய தேவனாகிய கர்த்தராய் இருக்கிறார். He is the Lord our God. கத்தோலிக்க வசனம் சொல்லுகிறது வேதத்திலே, நம்முடைய கடவுளாகிய ஆண்டவர் அவரே என்று எழுதப்பட்டிருக்கிறது. யார் கடவுள்? யார் கடவுள்? இங்கே எழுதப்பட்டிருக்கிறது அவரே. உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? சங்கீத பகுதியை வாசிக்கும் போது 105ஆம் சங்கீதம் முதல் 12 வசனங்களை நீங்கள் வாசித்தீர்கள். முன்ன பின்ன நானும் அவங்களும் நாங்கள் பேசிக்கொள்ளவில்லை. கூப்பிட்டு கேட்டேன், இந்த 105ஆம் சங்கீதத்தை எப்படி எடுத்தீங்க? ஒருவேளை நைட்டு நான் நீங்கள் 2, 2:30 வரையும் உட்காந்து தியானித்ததுனால அந்த நோட்டை பார்த்து, டைரியை பார்த்து, பைபிள் அடையாளம் வைத்திருக்கிறத பார்த்து எடுத்தாங்களோ, இல்லையே நான் நேற்று வசனத்தை நான் அந்த ஸ்டேட்டஸில் வைத்ததை பார்த்து ஒருவேளை இது படிக்கலாமே என்று வைத்தார்களோ? இல்லை, நேற்று இரவு அவங்களும் ஜெப வீட்டில் உட்காந்து ஆயத்தம் பண்ணும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது ஆவியானவர் அங்கே உறுதி பண்ணும்படி 105ஆம் சங்கீதத்தை கொடுத்தார். இதை காட்டிலும் வேறு என்ன வேண்டும்? கர்த்தர் நம் சபைக்கு சொன்ன வாக்கு, சொன்ன வார்த்தை, நான் நம்பி ஆராதிக்கிற அவரே என்னுடைய தேவனாகிய கர்த்தர். பாஸ்டர், சரீர பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, அது இது எல்லாம் பிரச்சனை. எல்லாத்துக்கும் நடுவில் ஒன்று சொல்லிக்கிட்டே போங்க, அவரே என்னுடைய தேவனாயே கர்த்தர். அதில் எந்த மாற்றமும் இல்லை. போன மாதம் 15,000 ரூபாய் இருந்துச்சு, இந்த மாதம் 12,000 ரூபாய் ஆயிருச்சு. அடுத்த மாதம் கேள்விக்குறி எப்படின்னு தெரியல. போன மாதம் 400 ரூபா கரண்ட் பில்லு, இந்த மாதம் 700 ரூபா கரண்ட் பில்லு, அடுத்த மாதம் எப்படின்னு தெரியல. போன மாதம் வாங்கினதான பொருளாதாரத்தில் மீதம் எடுத்தது கொஞ்சம், இந்த மாதம் கொஞ்சம் பரவாயில்ல, அடுத்த மாதம் எப்படின்னு தெரியல. சூழல்களும் காலங்களும் நீங்களும் நானும் மனிதர்கள் யாவரும் மாறுவோம். ஆனால் மாறாத ஒருவர் உண்டு, அவரே என்னுடைய தேவனாய கர்த்தராய் இருக்கிறார். அவரே என்னுடைய தேவனாய கர்த்தராய் இருக்கிறார். அவர் என் தேவனாய கர்த்தராய் இருக்கிறார். இந்த 105ஆம் சங்கீதத்தில் யார் எழுதுனான்னு சொல்லி பார்த்தா பேர் எழுதப்படவில்லை. ஆனால் யூத நபிகள், யூத வேத வல்லுநர்கள் அவங்களுடைய நம்பிக்கையின் பிரகாரம் எழுதப்படாது இருக்கிற சங்கீதத்துக்கு முன்னாடி இருக்கிற சங்கீதங்களில் யார் எழுதுனான்னு பேரிட்டிருந்தாங்களோ அவர்கள் தான் தொடர்ந்து வருகிற சங்கீதத்தையும் எழுதியிருப்பார்கள் என்கிறது அவர்களுடைய நம்பிக்கை வழக்கம். அதன்படி பார்த்தா 103ஆம் சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கு தாவீதின் சங்கீதம் என்று. அப்போ நான் இதை நம்புகிறேன், இது தாவீதின் சங்கீதமாக இருக்கட்டும். ஏனென்றால் அடிக்கடி அவர் சொல்லுகிற விதம் என்னவென்றால், இயேசுவை உயர்த்துங்கள், அவரை கனப்படுத்துங்கள், அவரை அறிக்கை செய்யுங்கள், அவரை வெளியே போய் பிரகடனப்படுத்துங்கள் என்று சொல்லி ஆண்டவரை உயர்த்துவதில் கண்ணும் கருத்துமாய் இருந்தார். அவர் செய்த நன்மைகளை நினைவு கூறுகிறவராய் இருந்தார். அதெல்லாம் வைத்து பார்க்கும்போது தாவீது தான் எழுதியிருப்பார் என்கிறதான ஒரு நம்பிக்கை எனக்கும் உண்டு. ஒருவேளை வேறே தேவ மனிதர்கள் எழுதி இருந்தாலும் மனிதர்களும் ஊழியர்களும் வேறே வேறையாக இருக்கலாம். ஜீவனுள்ள வசனம் ஒன்றாய் இருப்பதினால், அது உயிர்ப்பிக்கிறபடியினால் இந்த வசனத்தை தான் நான் மையப்படுத்துகிறேன். என் தேவனாய கர்த்தர், அவர் என்னுடைய தேவனாய கர்த்தர், அவரே என்னுடைய தேவனாய கர்த்தர். காட், கடவுள் அவரே. அவரேன்னு சொல்லும் பொழுதே எவரு அப்படிங்கிற ஒரு கேள்வியோட நம்ம ஆரம்பிக்கணும். 22 முறை அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு மட்டும், 1 கொரிந்தியர் 2 கொரிந்தியர் சேர்த்து கொரிந்து சபைக்கு மட்டும் கடிதம் எழுதும் பொழுது ஏறக்குறைய 22 முறை ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். என்னவென்று ஒரு முறை நீங்கள் ஒருவர் மட்டும் வாசிக்கும்படி அன்பை கேட்கிறேன். 1 கொரிந்தியர் 1:2 அவங்க வாசிக்கும் பொழுது அந்த ஒரு நாமம், அந்த ஒரு பெயர், அந்த ஒரு வார்த்தை 22 முறைக்கு மேலாக கொரிந்து சபையில் மட்டும் பவுல் எழுதி அந்த அவரே எவர் என்று அவர் நிரூபிக்கிறார். வாசிக்க கேட்கலாம். 1 கொரிந்தியர் 1:2.
கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாயிருக்கிற தேவனுடைய சபைக்கும் எங்களுக்கும் தங்களுக்கும் ஆண்டவராயிருக்கிற
ம் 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 அழைக்கப்பட்டவர்களுமாய் இருக்கிற தேவ சபைக்கும் எங்களுக்கும் தங்களுக்கும் ஆண்டவராய் இருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு, அவருடைய நாமத்துக்கு, இயேசுவை நம்புகிறவங்களுக்கு, அப்படி ஆண்டவரை வழி நடத்தி வழிபட்டு கொண்டு வருகிற திருச்சபைக்கு எழுதுகிற கடிதம் என்று சொல்லி ஆரம்பித்தார்.
நம்முடைய கர்த்தராகிய
என்னன்னு ஆரம்பித்தார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று ஆரம்பித்தார். கொரிந்து 2ஆம் நிருபம் முடியும் வரைக்கும் ஏறக்குறைய 20க்கு மேற்பட்ட முறை சொல்லிட்டார், கர்த்தராகிய இயேசு, கர்த்தராகிய இயேசு, கர்த்தராகிய இயேசு. அப்ப இங்க சொல்லப்பட்ட அவரே யாரு?
ஏசப்பா. இங்கே கர்த்தர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யார் அந்த கர்த்தர்? கர்த்தர் என்று சொன்னால் இங்கே கத்தோலிக்க வேதாகமம் சொல்லுகிறது கடவுள், ஆண்டவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்கிலீஷ்ல எழுதும் பொழுது ஆங்கிலத்தில் காட், லார்டுன்னு எழுதப்பட்டிருக்கிறது. கடவுள், அவரே என்னுடைய கடவுள் என்று எழுதப்பட்டிருக்குன்னா அந்த கடவுள் யார்? இந்த பவுலையா மூலியமாக ஒன்றை தெரிந்து கொள்ள விட்டேன், என் ஆண்டவராக இயேசுதான் அந்த கடவுள் என்று சொல்லி. இயேசு கடவுள் வாயை திறந்து அறிக்கை பண்றவங்களுக்கெல்லாம் கிரகிக்க முடியாத காரியங்களை அவர் நிறைவேற்றுவார். பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். இயேசு இருக்கிறவனுக்கு இல்லாதவனுக்குள்ள வித்தியாசத்தை காட்டிக்கொண்டு தான் இருக்கிறார். இயேசுவை இறுக பற்றி கொள்ளுங்கள். அவர் ஜீவனுள்ளவராய் இருக்கிறார். நமக்கு ஜீவனை கொடுத்து நமக்குள் அவர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். இயேசு ஒருத்தன்ட்ட இல்லைன்னா அவன் வாழ்க்கை, சொன்ன மாதிரி கல்யாணத்தில் இயேசுவை முன்னிறுத்தி நடத்தலைன்னா அந்த திருமணம் திருமணமே கிடையாது. அதுக்கப்புறம் வாழ போகிற வாழ்க்கை அது வாழ்க்கையே. பிரியாணி கூட விளங்காது, பொண்ணு மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸு விளங்காது, அவங்க முகம் விளங்காது. நீ 1000 லைட்டை போட்டு பிரம்மாண்டமாக வச்சுக்க, ஏசப்பாவுக்கு முன்னில் அங்கே இல்லை. அதுக்கப்புறம் வர்ற வாழ்க்கையில் அம்புட்டம் அந்த அந்தகாரத்தை தான் நீ பார்க்க முடியும். நான் அனுபவிச்சு சொல்கிறேன், தாழ்த்தி சொல்கிறேன். ஆனால் ஒரு வீட்டுக்குள்ளே இயேசு இருப்பாருன்னா, அவன் நாயக்காரனுக்கு தலைவனாக இருந்து சாட்சி கெட்டவனாக இருந்தாலும் இயேசு வந்துட்டார்னா, இயேசுக்கு முதலிடம் கொடுத்துட்டா பாவி அவன் ரட்சிக்கப்பட்ட நீதிமானாய் மாறிவிடுகிறான். வேசி ஆண்டவருடைய பிள்ளையாய் மன்னிக்கப்பட்டு மாற்றப்படுகிறாள். குறை உள்ளவனுக்கு நிறைவு கிடைக்கிறது. எங்கெல்லாம் ஏசப்பாவும் ஏசப்பாவின் ஊழியக்காரங்களும் போய் இயேசுவின் நாமம் போனதோ எல்லா இடத்துலையும் அற்புதம் நடந்தது. பெத்தானியாவுக்கு இயேசு போனார். மரித்து 4 நாள் நாறின அந்த சடலம் உயிர் பெற்று ஜீவனுள்ள வாலிபனாய் வந்து நின்றான். இயேசு கல்யாண வீட்டுக்கு போனாரு. குறைவுபட்ட திராட்சை ரசம் கைகால்கள் அலம்புறதுக்கு வச்சிருக்கிற தண்ணி மூலியமாய் எல்லாராலும் கனப்படுத்தப்பட்ட திராட்சை ரசமாய் மாற்றப்பட்டது. இயேசு இருக்கிற இடத்துல மாற்றம் இருக்கும். இயேசு இருக்கிற வீட்டுக்குள்ள வாழ்க்கை உயர்வு இருக்கும். இயேசு உங்க வீட்டுக்குள்ள இருந்தார்னா நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிற வல்லமையின்படி அவர் நமக்கு நன்மைகளை செய்து கொண்டே இருப்பார். இயேசு வாழ்க, இயேசு வாழ்க. இயேசு இருந்தார்னா பிழைத்துக் கொள்வோம். இப்ப இந்த 105ஆம் சங்கீதத்துல மிக சுருக்கமாய் ஒருவேளை தாவீது எழுதியிருந்தார்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியம் சந்தோஷம் என்னன்னா, யாத்திராகமத்தையும் ஆதியாகமத்தையும் நடந்த வரலாற்றுகளை எடுத்து படிக்கிறதுக்கு போக தேவையில்லாம 105ஆம் சங்கீதத்தில் நின்றே ஆண்டவர் செய்த அநேக அற்புதங்களை இந்த 105ஆம் சங்கீதத்துக்குள்ள அநேகம் எழுதியிருக்கிறார். நீங்கள் அதில் ஒரு காரியத்தை நீங்கள் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா 17வது வசனத்தில் இருந்து யோசேப்பை குறித்து எழுதப்பட்ட ஆண்டவர் அந்த 41வது 42 44லாம் இந்த சங்கீத பகுதி முடிகிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மோசே மூலியமாய் எகிப்திலிருந்து மீட்கப்பட்டு கானான் தேச வாக்கு கொடுக்கப்பட்ட கானான் தேசத்துக்கு ஜனங்களை அற்புதமாய் நடத்தப்பட்ட அந்த பரிசுத்த யாத்திரையை குறித்து வரையும் ஆண்டவர் இந்த சங்கீதத்தின் மூலியமாக நமக்கு தெளிவாய் பேசியிருப்பார். நீங்கள் ஆசையோடு நீங்கள் பைபிள் தயவு செய்து படிங்க. நம்மள்ட்ட இருக்கிற மிகப்பெரிய கெட்ட பழக்கம், ஆண்டவர் பார்ப்பார், கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கணும். என்னங்க, கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கணும். நீங்கள் மதியானம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ சாப்பிட்டதுக்கு அப்புறமும் பைபிளை திறந்து 105ஆம் சங்கீதத்தில் தியானித்து இருக்கிற அநேக வரலாற்று காரியங்களை அற்புதங்களை நீங்கள் வாசித்து நினைவு கூர்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். பார்க்கலாம் எத்தனை பேர் நீங்கள் தியானிக்கிறீங்க. தியானிக்கிறவங்களுக்கு நீரே தேவனாக இருந்த அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே.